வணக்கம் விவசாயிகளே, நான் உங்களுடைய வேளாண் உதவியாளர். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நெல் பயிரில் அதிக அளவு தாக்கும் சாறு உறிஞ்சி பூச்சிகளில் புகையான் பூச்சை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதோட பேர் இங்கிலீஷில் ப்ரௌன் பிளான்ட் லீஃப் ஹோப்பர்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து இன்னொரு பேர் வந்து நெல் புழு தத்துப்பூச்சிகள். இந்த வீடியோவில் நம்ம என்னென்ன பார்க்க போறோம்னா, இந்த தத்துப்பூச்சி எப்போ வரும், எந்த பருவத்தில் வரும், அதோட பருவங்கள் என்ன, அதை வந்து வர்றதுக்கு முன்னாடியே நம்ம எப்படி கட்டுப்படுத்துறது, இதோட அறிகுறிகள் என்ன, இதுக்கு நம்ம எப்படி மருந்து தெளிக்கணும் அதை பற்றியும், இதுக்கு இயற்கை முறையில் என்ன மருந்து தெளிக்கலாம், ரசாயன முறையில் எந்த மருந்து தெளிக்கலாம், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இது எந்த பருவத்தில் வரும், இந்த புகையான் பூச்சி எந்த பருவத்தில் வரும்னா தொண்டைப்பூ பருவத்தில் தான் வரும். நெல் வரும்போது தான் இது வந்து வரும். நம்ம ஆரம்பத்துலேருந்து உரம் வச்சிருப்போம், பூச்சி மருந்து அடிச்சிருப்போம். ஆனால் இந்த புகையான் பூச்சி வந்துச்சுன்னா மொத்த மகசூலுமே பாதிச்சிடும். நெல் வயல் முழுக்க போயிடும். இந்த வைக்கல கூட நம்ம பயன்படுத்த முடியாது மாட்டுகள் மாடுகளுக்கு. மாடு வந்து அந்த வைக்கல கூட சாப்பிடாது, மொத்தமே அழிச்சிரும். இது மொத்தம் மூணு பருவங்கள் இருக்கும். முதல்ல வந்து முட்டை பருவம், இளம்பூச்சி, முதிர்ந்த தாய்ப்பூச்சி அப்படின்னு மூன்று பருவங்கள் இருக்கும். இதுல இந்த இளம்பூச்சியும் முதிர்ந்த பூச்சியும் தான் நம்ம சாறு இந்த தண்டுல உள்ள நெல் பயிரில் உள்ள தண்டுகளில் வந்து சாறை உறிஞ்சி தண்டுகளை காலி பண்றது. அடுத்தது வந்து இதை வரும் முன்னே நம்ம எப்படி கட்டுப்படுத்தலாம்னா, யூரியாவோட அளவை கட்டுப்படுத்தணும். அதிகப்படியா யூரியாவை நம்ம பயன்படுத்தினதுனால தான் இந்த புகையான் பூச்சி வரும். இப்போ வந்து நம்ம ஒரு ஏக்கருக்கு தொண்ணூறு கிலோ நம்ம பயன்படுத்தினா அதை வந்து நம்ம வந்து முதல் உரமா பயன்படுத்துவோம், ரெண்டாம் உரமா போடுவோம், அடி உரமா பயன்படுத்துவோம். இந்த ரெண்டு உரமா நம்ம பயன்படுத்துவோம். அதை வந்து நாலு முறையா, இப்போ தொண்ணூறு கிலோ இருந்ததுன்னா அதை வந்து நாலு முறையா போடுங்க இந்த தொண்ணூறு கிலோவை. அப்பயும் நம்ம யூரியாவோட அளவை வந்து நாலு முறையா போட்டிங்கன்னா சுத்தலாம். அடுத்து வந்து காய்ச்சல் பாய்ச்சல். இதுல வந்து தண்ணீர் வந்து அதிக அளவு இருந்தா நெல்லை நீங்க வந்து நல்லா காய வச்சுட்டு திரும்பி தண்ணி விடுங்க. தண்ணி இருக்கும்போதே திரும்பி திரும்பி தண்ணி விடுறதுனால கூட இந்த புகையான் பூச்சி இனப்பெருக்கம் அதிகரிச்சு நம்மளுக்கு வந்து அளவு அதிகமாகும். இப்ப நாலே நாள்ல மொத்த மொத்த ப இதுவுமே பரவிடும், நிலத்துலயுமே இந்த இது வந்து ப பரவிடும். இதோட அறிகுறிகள் என்னன்னா, நல்லா மாடு மேய்ஞ்ச போல காஞ்சி இருக்கும் அந்த இடம் மட்டும். இப்ப புகையான் பூச்சி பாதிப்பு இருந்ததுன்னா அந்த இடம் நல்லா காஞ்சி போய் கிடக்கும். அது வந்து அடுத்து வந்து வட்ட வடிவுல தூர்கள்லாம் வட்ட வடிவுல காஞ்சி இருக்கும், பூச்சி நல்லா மாடு மேய்ஞ்ச போல இருக்கும். இந்த சிலந்தி இருந்துச்சுன்னா நெல் பயிர்ல இது ஓரளவு இந்த புகையான் பூச்சை வந்து கட்டுப்படுத்தும். சிலந்திக்கு வந்து நல்லா பிடிச்சவங்க என்னன்னா புகையான் பூச்சி தான். அடுத்தது வந்து இதுக்கு எப்படி மருந்து அழிய தெளிக்கணும்னா, நல்லா பட்டம் கட்டி ஒரு மூணு மீட்டர் இடைவெளிக்கு நல்ல நெல் பயிர் இந்த பக்கமும் அந்த பக்கமும் சாய்ச்சி வச்சுட்டு அப்புறம் மருந்து அடிச்சாதான் உள்ளெல்லாம் போகும். உள்ள போனாதான் அந்த பூச்சி அடி வரைக்கும் சிஸ்டமேட்டிக் ஊடுருவி சென்று தாக்குற மருந்தாதான் நம்ம தெளிக்கணும்.
இதுக்கு வந்து இயற்கை முறையில் நம்ம என்னென்ன மருந்து அடிக்கலாம், இல்லை ரசாயன மருந்துகளை என்ன அடிக்கலாம். இயற்கை முறையில் முதல்ல பார்ப்போம். ஃபஸ்ட்டு நீம் ஆயில் மூணு பர்சன்டேஜ் ஆறு லிட்டர் ஒரு ஏக்கருக்கு அடிக்கலாம். இல்லைன்னா அசோட்ரெஜன் ஜீரோ பாயிண்ட் ஜீரோ த்ரீ நானூறு எம்எல் ஒரு ஏக்கருக்கு அடிக்கலாம். இதில் வந்து இது கட்டுப்படுத்த முடியலன்னா நம்ம வந்து இந்த மருந்துகளெல்லாம் அடிக்கலாம். ரசாயன மருந்துகளை அடிச்சே ஆகணும். இம்டோகுளோபின் பதினேழு புள்ளி எட்டு எஸ்எல் ஐம்பது எம்எல் ஒரு ஏக்கருக்கு பயன்படுத்தா போதும். இது வந்து ஊடுருவி சென்று இந்த பூச்சிகள்லாம் தாக்கும். இது வந்து ஒரு பத்து டேங்க் நீங்கள் அடிச்சீங்கன்னா ஒரு டேங்க்கு அஞ்சு எம்எல் அடித்தா போதும். அப்படி இது இல்லைன்னா மொத்தம் இதில் வந்து நிறைய மருந்துகளை நம்ம கட்டுப்படுத்தலாம். ஃபஸ்ட்டு இம்டோகுளோபின் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நல்ல பெரிய கம்பெனியில் வேணும்னா அட்மீர், கான்ஃபிடர் இந்த ரெண்டு கம்பெனியில் ட்ரை பண்ணி பாருங்கள். அது கூட ஒட்டு பசையும் யூஸ் பண்ணுங்க. அப்படி குளோரோ குளோரோப்ளேனும் யூஸ் பண்ணுங்க. பதினெட்டு புள்ளி அஞ்சு எஸ்சி இது வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து அறுபது கிராம் யூஸ் பண்ணால் போதும். அப்படி இல்லைன்னா ஃபிப்ரோனில் ஃபைவ் பர்சன்டேஜ் எஸ்சி நானூறு எம்எல் ஒரு ஏக்கருக்கு பயன்படுத்துங்க. இந்த மூணுத்துல எது வேணாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். ஆனால் கூட ஒட்டு பசையும் சேர்த்து பயன்படுத்துங்க. போன வீடியோ.